படித்து முன்னேற வேண்டும், அரசாங்க வேலை வாங்க வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்தியது மட்டுமல்ல, இங்கே பள்ளிக்கூடங்கள் திறப்பதற்கான அனைத்து வேலைகளையும் பெருந்தலைவர் காமராசர் அவர்கள் மேற்கொள்வதற்கு ஏற்ப துணை புரிந்தார். இன்றைக்கு சீமான் வந்து கேட்கிறாரு, எங்க ஈரோட்டுல வந்து கேட்கிறாரு, பெரியார் வந்துதான் நம்ம எல்லாம் படிச்சோமா, அதுக்கு முன்னாடி ஔவையார் படிக்கலையா, திருவள்ளுவர் படிக்கலையான்னு கேட்கிறாங்க. ஔவையார் படிச்சாரு, திருவள்ளுவர் படிச்சாரு. சீமானுடைய அப்பத்தா படிச்சுதா, சீமானுடைய பாட்டி படிச்சுதா, சீமானுடைய அப்பாவும் அம்மாவும் என்ன டிகிரி படிச்சாங்கன்னு கேட்டா அதுக்கு பதில் கிடையாது. திருவள்ளுவர் காலத்தில் அனைவருக்குமான கல்வி இருந்துச்சு, ஔவையார் காலத்துல இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு என்றால் பதில் இல்லை. நடுவுல சில பக்கத்தை காணாம போச்சு. எப்படி காணாம போச்சு? நம்ம எல்லாம் பார்ப்பனர்கள் படிக்க கூடாது என்று சாஸ்திர சம்பிரதாயம் சொல்லுது என்று சொல்லி நமக்கான கல்வியை மறுத்த காரணத்தினால் நமக்கான கல்வி உரிமை இல்லாமல் போச்சு. வெள்ளக்காரன் வந்து பள்ளிக்கூடத்தை கட்டினான். வெள்ளக்காரன் பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு முன்னாடி எந்த சாமியார் நமக்காக பள்ளிக்கூடம் கட்டினா? இங்க
உங்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றி. ஈரோடு இடைத்தேர்தலில் கவனத்தில் எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயமே இந்த ஈரோட்டு மாநகரத்தினுடைய தொழில், குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய சிறு குறு தொழில் ஒன்றிய அரசினுடைய மோடி அரசினுடைய ஜிஎஸ்டினால் பெரித அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜிஎஸ்டினால பெருமளவில் தொழில்கள் இங்கே முடங்கி கொண்டிருக்கின்றன. இது இந்த தொகுதியினுடைய மிக முக்கியமான பிரச்சனை. இந்த பிரச்சனை குறித்து இதுவரை பேசுவதற்கு சீமானவர்கள் தயாராகவே இல்லை. ஆனால் இந்த ஜிஎஸ்டி பிரச்சனை தான் இந்த ஊரினுடைய வாழ்வாதாரத்தையும் முதலீட்டையும் தொழிலையும் நசுக்கி கொண்டிருக்கிறது. ஜிஎஸ்டி பிரச்சனை யாருடைய கொள்கையினால் வந்தது என்றால் மோடி அரசினுடைய கொள்கையினால், பாஜக கொள்கையினால் வந்தது. இப்போ அது விவாதத்துக்கு வராம மடைமாத்துகின்ற வேலையை செய்வது சீமானுடைய வேலையாக இருக்கிறது. இப்போ இவ்வளவு தலைபோகக்கூடிய விஷயமாக ஜிஎஸ்டி பிரச்சனை ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து தமிழ்நாடு கல்லூரிகள் எல்லாம் பல்கலைக்கழகங்கள் எல்லாம் இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களுக்கு டிகிரி கொடுக்க முடியாது என்று சட்டத்தை மோடி சர்க்கார் கொண்டு வந்திருக்கு. அப்ப இப்ப படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுடைய எதிர்காலம் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு பதைபதைப்பு எல்லாருக்கும் இருக்குது. ஏற்கனவே கல்லூரிக்குள்ள போக முடியாத அளவுக்கு நீட்டு தேர்வு பிரச்சனையை கொண்டு வந்தாங்க. இப்ப படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு டிகிரி தர முடியாது, தமிழ்நாடுடைய பல்கலைக்கழகங்கள் கல்லூரிகள் டிகிரி தர முடியாது, அப்படி கொடுக்கக்கூடிய டிகிரி செல்லுபடி ஆகாது என்று மோடி அரசு சட்டம் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். இப்ப இது மிக மோசமான ஒரு பிரச்சனையாக, இப்ப பூதாகரமான பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இதை குறித்து சீமான் பேசுவதில்லை. இப்படியாக நம்ம எடுத்துக்கொண்டோம் என்றால் இந்த தொகுதியினுடைய பிரச்சனை என்பது விவாதத்திற்கே வராமல், தமிழ்நாட்டினுடைய பிரச்சனையை இந்த தேர்தல் விவாதமாகவே மாற்றாமல் பெரியாருக்கு எதிராக பேசுவதால் என்ன ஆகிவிடும்? பெரியாரை எதற்காக இன்றைக்கு இந்த இடத்துல கொச்சையாக, பொய்யாக, பொய் தகவல் அடிப்படையில் சீமான் பேசிக் கொண்டிருக்கின்ற கேள்வியை எழுப்பியிருக்கின்றோம். ஒன்று, அவர் பேசினதுக்கு ஆதாரமே இல்லை, நாங்கள் நேரடி விவாதம் தயாராக இருக்கோம்னு சொல்லி சென்னையில் பத்திரிகை சந்திப்பில் சொன்னோம். சீமான் வரலை. சீமான் வீட்டு வாசலுக்கே போயிட்டோம், அப்பவும் சீமான் வெளியில் வரலை. அவர் ஈரோடுக்கு வந்துட்டாரு, நாங்கள் ஈரோடுக்கும் வந்துட்டோம். இப்பவும் சொல்கிறோம், வாங்க ஒரு பொது மேடையில் பேசுவோன்னு. அதற்கும் சீமான் தயாராக இல்லை. ஆனால் திரும்ப திரும்ப பெரியாரை கொச்சைப்படுத்துகின்ற விதமாக சீமான் பேசுகின்ற நோக்கம் என்பது இங்கே தமிழ்நாட்டில் பாஜகவினால் கொண்டு வரப்பட்ட நெருக்கடியை மடைமாற்றுவதை தவிர வேறு எதுவும் கிடையாது. இப்போ பாஜகவினுடைய இந்த சீரழிவு திட்டங்களை நம்ம யாரும் பேசக்கூடாது, அது குறித்து யாரும் கவனம் செலுத்திடக்கூடாது. தமிழ்நாட்டோட அடிப்படை பிரச்சனை என்ன? இன்னைக்கு வந்து பாஜகவினுடைய கொள்கைகள் தான். பாஜக வந்து நம்மளுடைய நிதியை நிறுத்தி விட்டது. அதை குறித்தான எந்த விதமான கேள்வியும் எழுப்பாமல் பெரியார் குறித்து பேசுறாங்க. இப்ப மோசமா என்ன பேசியிருக்காருன்னா, நேற்று முன்தினம் அவருடைய பொறுப்பாளர்கள் ஒருவர் ஹுமாயூன் என்கின்ற நபர் பெரியாரினுடைய சிலைகளை உடைப்பதற்கான பொன்னான காலம் வரும் பேசுறாரு. நான் ஹுமாயூனுக்கோ அல்லது அவருடைய தலைவராக இருக்கக்கூடிய சீமானுக்கோ சொல்லுகின்றேன், சிலையை உடைத்தால் கருத்தை உடைத்து விடலாம் என்று பாஜக நம்புச்சு. ஆனால் அதெல்லாம் தோற்று போய்விட்டது. இப்ப பாஜக கூலி வேலை பார்க்கக்கூடிய வேலையை நீங்க செய்றீங்க. சிலையை உடைக்கக்கூடிய பொன்னான காலம் ஒரு காலத்திலும் உங்களுக்கு வராது. அப்படி நீங்கள் உடைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அதற்கான எதிர்வினைகள் மிக மோசமானதாக இருக்கும் என்பதை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். நாங்கள் வந்து அச்சப்படக்கூடியவர்களோ பின்வாங்கக்கூடியவர்களோ வழக்குக்காக நாங்கள் அஞ்சுகிறவர்களோ அல்ல. அதனால இந்த மக்களுடைய இந்த மண்ணினுடைய பிரச்சனை என்னவோ அந்த பிரச்சனையை பேசாம மடைமாற்றுகின்ற வேலையை சீமான் செய்து கொண்டிருக்கிறார். சீமானுக்கு நேரடியாக பல தடவை சவால் விட்டுட்டோம். எந்த சவாலுக்கும் பதில் சொல்றதுக்கு அவருக்கு தயாராக இல்லை. அவருக்கு அச்சமாக இருக்கிறது. அவர் பேசுகின்ற பொய்யெல்லாம் அம்பலமாயிட்டு இருக்கு. விடுதலை புலிகளோடு தனக்கு நெருக்கமாக இருந்தோம், மேதகு பிரபாகரனுக்கு நெருக்கமாக இருந்தோம், ஆலோசனை எல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொன்ன கதையெல்லாம் இன்னைக்கு ஈழத்தமிழர்களை அம்பலப்படுத்திட்டாங்க. அவர் வந்து அவருடைய புகைப்படங்கள், ஈழத்தில் எடுத்த புகைப்படங்களை எடுத்த புகைப்பட கலைஞர் நன்கு தெரிந்தவர். அமரந்தாஸ் வந்து ரொம்ப நன்றாகவே 10 ஆண்டுகளுக்கு மேலாகவே தெரிந்தவர் அவர். இப்பொழுது அந்த உண்மைகள் எல்லாம் அவரே வெளியில் சொல்லியிருக்கின்றார். இந்த புகைப்பட கலைஞர் வந்து ஈழத்தினுடைய அந்த போர் கொடூரங்களை புகைப்படமாக எடுத்து உலகத்திற்கு அம்பலப்படுத்த மிக மிக முக்கியமான ஒரு புகைப்பட கலைஞர் அவர். அவர் வந்து அங்கே காணாமலாக்கப்பட்டவரை பற்றிய அவரது புகைப்பட ஆவணம் என்பது இலங்கை அரசு செய்த குற்றங்களுக்கான சாட்சியமாக சர்வதேச அளவிலே நீதிமன்ற விசாரணை வரும் என்றால் அதிலே முக்கியமான சாட்சியமாக அந்த புகைப்படங்கள் இருக்கின்றன. அப்படிப்பட்டவரே நெருக்கடியிலிருந்து புகைப்படங்கள் எடுத்தவரே இன்னைக்கு வந்து சீமானையுடைய பொய்யை பற்றி சீமான் செய்த இந்த கயமைத்தனம் அதை வந்து அம்பலப்படுத்தியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழலை இந்த சீமானினுடைய அரசியலை வீழ்த்துவதற்காக நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம். தேர்தலில் பரப்புரையை மேற்கொண்டிருக்கின்றோம். சீமானை தொடர்ச்சியாக அம்பலப்படுத்துவதும் தமிழ்நாட்டு இளைஞர்களை அவரிடமிருந்து பாதுகாப்பதும் எங்களுடைய கடமையாகவே எடுத்து நாங்கள் வேலை செய்வோம். நன்றி.